ஸ்ரீரங்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கம் மருத்துவமனை மற்றும் கொரோனா சிறப்பு சிகிச்சை மையங்களில் ஆய்வு. திருச்சி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பழனியாண்டி வியாழனன்று ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனையில் உள்ள கொரோனா வார்டு மற்றும் கொரோனா சிறப்பு சிகிச்சை மையமான யாத்ரி நிவாஸ் ஆகிய இடங்களில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளருக்கு அளித்த பேட்டியின் போது, கொரோனா சிகிச்சை தொடர்பாக திருச்சி ஸ்ரீரங்கம் மருத்துவமனை மற்றும் சிறப்பு முகாமில் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறோம். ஸ்ரீரங்கம் மருத்துவமனையில் ஐம்பது படுக்கை வசதி உள்ளது. இதில் நாற்பத்தி ஆறு பேர் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுபோல இருபத்தி இரண்டு ஆக்சிஜன் படுக்கை உள்ளது. இது முழுவதுமாக நிரம்பியும் உள்ளது. மேலும் இவற்றை எல்லாம் அதிகரிக்கவும் செய்வோம். தொடர்ந்து சிறப்பா சிறப்பு முகாம்களில் ஆக்சிஜன் படுக்கைகளை ஏற்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனையில் ஆக்சிஜன் சிலிண்டர் ஒரு நாளைக்கு பத்து சிலிண்டர் தேவைப்படுகிறது என மருத்துவர்கள் தெரிவித்தனர். தேவை குறித்து உடனடியாக மாவட்ட ஆட்சியரிடம் பேசி நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தியுள்ளோம். மேலும் சோமரசம்பேட்டை மற்றும் மரவனூர் பகுதிகளில் புதிய கொரோனா சிகிச்சை சிறப்பு முகாம்களை ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார். மற்றும் சேதாரப்பட்டியில் உள்ள அரசு கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு முகாம் ஆகியவற்றையும் நேரில் ஆய்வு மேற்கொண்டார்.
மெயினாக கொரோனாவை தான் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கொரோனாவில் கொரோனாவில் தங்கியிருவங்களுக்கு எத்தனை பேர் தங்கியிருக்காங்க, எத்தனை பேர்த்துக்கு மருத்துவம் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன அவங்களுக்கு ஸ்பெஷாலிட்டி வேணும், என்னென்ன மருந்து இல்லை என்னங்கிறத ஆய்வு பண்ணியிருக்கிறோம். அவங்க கொஞ்சம் சிலிண்டர் தான் தட்டுப்பாடுனாங்க. இந்த சிலிண்டர் கலெக்டர்கிட்ட பேசிட்டேன். ஒரு மணி நேரத்தில் ஒரு நாளைக்கு பத்து சிலிண்டர் தேவைப்படுதுங்கிறாங்க. அது இப்போ கலெக்டர் பேசினா கலெக்டர் ஏற்பாடு பண்ணி தரேன்ட்டாங்க. ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முறையில் எல்லா மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. டாக்டரும் செவிலியரும் அருமையாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேண்டிய உபகரணங்கள் எது கேட்டாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் செயல்பட தயாராக இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். எது கேட்டாலும் கொடுக்க தயாராக இருக்குங்க. கரெக்டாக செயல்பட்டு இருக்காங்க. தமிழக முதலமைச்சரும் எங்கள் முதன்மை செயலாளரும் விட்ட பணிகளை காலையிலேருந்து தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸ்ரீரங்கம் தொகுதியில் வந்து ஏழு மையங்கள் இருக்குது. ஏழு மையங்களை ஆய்வு பண்ணுறோம். அங்கே குறை இருந்தாக்கா அந்த குறையெல்லாம் தீர்க்க போகிறோம். ஏன்னா நாங்கள்